அண்டர்பதி குடியேற மண்டசூரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற வருளாலே. அந்தரியோடு உடனாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையும் உளபேறு வஞ்சினமயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுறு மகிழ் கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நீரை அறிவாள உயர்தோளா பொங்கு கடல் உடனாகம் விண்டு வரை இகல் சாடு பொன் பரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரள மணி மார்ப செம் பொன் எழில் செறி ரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவும் பெருமாளே. மங்கையுடன் அரிதானு இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும். மைந்து மயில் உடனாடி வரவேணும். மைந்து மயில் உடனாடி வரவேணும்.